அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து எந்த எக்ஸாமுக்கு படிக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. டவுட் கேட்குறீங்க, கமெண்டில் கேட்குறீங்க, நம்பர் வாட்ஸ்அப் கேட்குறீங்க, கால் பண்ணி கேட்குறீங்க. ஸோ அந்த ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு விஷயத்த மைண்டில் நல்லா பதிய வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய கோலை சூஸ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அதை நோக்கி ட்ராவல் பண்ணணும். உங்களுடைய பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டு அதில் தான் நீங்கள் வந்து பயணிக்கணும். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு கன்ஃபியூஸ்லேயே இருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து எதை படிக்கிறது அப்படின்னு தெரியாது. அடுத்து டெட் எக்ஸாம் வருமா, அல்லது வந்து PGTRB வருமா, இல்லை வந்து வேற ஏதாவது TN set exam வருமா? ஏன்னா இப்போ செட் எக்ஸாமே வந்து டிஆர்பி கால்ஃபர் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த எக்ஸாம் வருமா, ஸோ எதுக்கு சார் படிக்கிறது அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன்ல இருக்கவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் உங்களுடைய கோலை நீங்க சரியா சூஸ் பண்ணுங்க, ஒன்று. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்க, நடக்கிற இந்த சுச்சுவேஷனை நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அதாவது 2026க்குள்ள ஒரு 19,000 ஆசிரியர்கள் வந்து நிச்சயமா பணியில் அமர்த்தப்படுவாங்க அப்படின்னும் முதல்வரும் சொல்லியிருக்காங்க, கல்வி அமைச்சரும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது அந்த 19,000 ஆசிரியர்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க BTs, second grade teachers, coming PGTRB, அதற்கப்புறமா வந்து டெட் சாரி செட் எக்ஸாம் வச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் அண்ட் வந்து பாலிடெக்னிக், இது எல்லாத்தையும் டிஆர்பி நடத்தக்கூடிய அனைத்தையும் சேர்த்து தான் இந்த 19,000 ஆசிரியர்கள். அதுல இப்போ வந்து ஒரு 3,000 பேர் வந்து பிடி அசிஸ்டண்டா UGTRB எழுதி கிளியர் பண்ணவங்க 3,000 பேர் போறாங்க. அடுத்து வந்து செகண்ட் கிரேடு டீச்சர்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கான ஆன்சர் கீக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான ஆன்சர் கீ வந்து அந்த ப்ராசஸ் வரும்போது அதில் ஒரு 3,000ல இருந்து அல்லது இன்னும் கொஞ்சம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்றாங்க அப்படின்னாக்கா ஒரு 3,000 டு 4,000 ஆசிரியர்கள் அதில் போயிடுவாங்க. ஸோ டோட்டலாக ஒரு 7,000 ஆசிரியர்கள் அதில் போயிடுவாங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து ஏற்கனவே கால்ஃபர் பண்ணி இருக்கக்கூடிய 4,000 பேராசிரியர்கள், அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ் வந்து 4,000 பேர். ஸோ அதுவுமே வந்து 4,000 பேர் ஒதுக்கியாச்சுன்னா, ஸோ மீதி வந்து ஒரு 7,000 to 8,000 posting இருக்கும். ஸோ அந்த 7,000 to 8,000 posting என்ன போஸ்டிங்காக இருக்கும்? PGTRB இருக்குமா, அல்லது இன்னொரு டெட்டு இப்போ கால்ஃபர் பண்ண போறதாவே சொல்லிட்டு இருக்காங்களே, ஸோ டெட்டு கால்ஃபர் பண்ணிட்டு இன்னொரு UGTRB வைப்பாங்களா, அல்லது இன்னொரு செகண்ட் கிரேட் எக்ஸாம் வைப்பாங்களா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ஸ் வந்து உங்க எல்லாருக்குமே இருக்கு. ஸோ நான் என்ன சொல்றேன், என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, நீங்க வந்து அடுத்த எக்ஸாம் வந்து MA BEd முடிச்சவங்க, MSc BEd முடிச்சவங்களா இருந்தால், மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து PGTRBக்கு படிங்க. ஏன் அப்படின்னா PGTRBக்கு முன்னாடி ஒரு டெட் எக்ஸாம் கண்டிப்பா வரும். நான் வந்து அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் அந்த வட்டாரங்கள் வந்து டிஆர்பி வட்டாரங்கள் வந்து அப்படித்தான் தெரிவிக்கிறாங்க. ஸோ PGTRB call for பண்றதுக்கு முன்னாடி ஒரு கண்டிப்பா ஒரு டெட் எக்ஸாம் வரும். அந்த டெட் எக்ஸாம் கால்ஃபர் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் PGTRB வந்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு தகவல் இருக்கு.
நீங்க வந்து பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸை வந்து அதுக்கு கொடுங்க. சரிங்க சார், இப்போ திடீர்னு டெட்டு கால்ஃபர் பண்ணிட்டாங்கன்னா நான் இன்னும் டெட்டே முடிக்காம இருக்கேன். ஸோ இப்போ விட்டுட்டாங்கன்னாக்கா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை, அதாவது வருஷத்துக்கு 2 டெட் எக்ஸாம் நடத்தணும் அப்படிங்கிறது தான் ஆர்டி ஆக்ட். பட் ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை டெட் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப இன்னும் 2 வருஷம் தாண்டி போயிருமே, நான் வந்து பாஸ் பண்ண முடியாதுன்னா என்ன பண்றது அப்படிங்கிற அந்த டவுட் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ அப்படி ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கிறவங்க நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னாக்க, படிக்கிறத தெளிவா படிங்க. எது படிச்சாலும் படிக்கிறத தெளிவா படிங்க. நீங்க இப்ப பிஜிடிஆர்பிக்கு படிக்கிறீங்க அப்படின்னாக்க உங்களுடைய சப்ஜெக்ட், அதாவது நீங்க இங்கிலீஷ் மேஜரா இருக்கலாம், அல்லது வந்து தமிழ் மேஜரா இருக்கலாம், ஹிஸ்டரி மேஜரா இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம் இல்லைங்களா? ஸோ உங்களுடைய சப்ஜெக்ட் அப்படின்னு ஒண்ணு தனியா இருக்கும். அந்த சப்ஜெக்டை ஒரு சைடு படிச்சுட்டே வாங்க. அடுத்தது பிஜிடிஆர்பியோட ரிலேட்டடான சிலபஸ் வந்து எங்க நம்மளுக்கு வரும் அப்படின்னு கேட்டா ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வரும். சாரி, 2 இடத்துல வரும். ஒண்ணு எங்க வரும் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நீங்க படிச்சீங்க, பிஜிடிஆர்பிக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இங்க வந்து தமிழ் ஒரு 30 மார்க் கொஸ்டின் கேட்பாங்க, அது உங்களுக்கு யூஸ் ஆகும். அதை விட ரொம்ப முக்கியமா வந்து சைக்காலஜி உங்களுக்கு யூஸ் ஆகும். சைக்காலஜி வந்து டெட் எக்ஸாம்லையும் சைக்காலஜி இருக்கு, பிஜிடிஆர்பி எக்ஸாம்லையும் சைக்காலஜி இருக்கு. ஸோ நீங்க வந்து சைக்காலஜி படிங்க. ஒரு பக்கத்து மேஜர் படிங்க, ஒரு பக்கத்து வந்து சைக்காலஜி படிங்க. சைக்காலஜி மட்டும் படிங்க போதும். ஸோ நீங்க மேஜர் படிச்சுட்டே வர்றீங்க, இந்த பக்கம் சைக்காலஜி படிச்சுட்டே வர்றீங்க, பிஜிடிஆர்பி எக்ஸாம் கால்ஃபர் ஆகுது அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்படியே வந்து பிஜிடிஆர்பியில் அந்த சிலபஸ், அதாவது சைக்காலஜியை வந்து ஆட் பண்ணி நீங்க ஒன்னா ஒரு ரிவிஷன் மட்டும் கொடுத்துட்டு நீங்க போய் பிஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதலாம். இல்லை சார், நான் டெட்டு முடிச்சே ஆகணும், நான் பிஜிடிஆர்பி கூட வருஷத்துக்கு கால்ஃபர் பண்ணிட்டே இருக்காங்க, நான் வந்து டெட்டு முடிச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிற கேண்டிடேட் என்ன பண்ணுங்க அப்படின்னா இப்போதைக்கு பிஜிடிஆர்பிக்கு படிங்க. டெட் எக்ஸாம் கால்ஃபர் பண்ணும்போது அப்படியே இந்த சைக்காலஜி படிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த சைக்காலஜியோட அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு அதர் சப்ஜெக்ட் மட்டும் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க மார்க் ரொம்ப ரொம்ப குறையிறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சைக்காலஜில தான். ஸோ சைக்காலஜில வந்து நமக்கு மார்க் நிறைய வேணும், அதை வச்சுதான் நம்ம பாஸ் பண்ண முடியும். நம்மளுடைய மார்க் வந்து சைக்காலஜி தான் டிசைட் பண்ணுது அப்படிங்கும் போது ஸோ நீங்க இப்ப இருந்து சைக்காலஜி படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஒரு பக்கம் சைக்காலஜி படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு அது டெட் எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, இந்த இப்போ ஒரு டெட் எக்ஸாம் எழுதிட்டு அதற்கு பிறகு நான் இன்னொரு யூஜிடிஆர்பி வரும் சார், அல்லது இன்னொரு செகண்ட் கிரேட் எக்ஸாம் வரும் அப்படின்னு கேட்டாக்க கண்டிப்பா வரும். ஆனா வந்து அடுத்த வருஷத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. 2025லயோ அல்லது 2026லயோ கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. ஏன் அப்படின்னா 2023ல நடந்த எக்ஸாமுக்கு இப்பதான் வந்து போஸ்டிங் போட போறாங்க. அடுத்து 2024ல நடந்த செகண்ட் கிரேட் எக்ஸாமுக்கு 2025ல தான் போஸ்டிங் போடுவாங்க. முடிஞ்சிருச்சு, அதாவது டிசம்பர் முடிஞ்சிட்டு 25ல இன்னும் ஒரு 4 மாதங்கள் 3 மாதங்களுக்கு மேல ஆகும். இன்னும் ஆன்சர் கீ விடல. ஸோ அப்போ அந்த வருடங்கள் அதுல போயிடும். ஸோ அதற்கு பிறகு 26ல கால்ஃபர் பண்ணி உடனே எலெக்ஷன் அதுல வந்து வைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஸோ அதனால வந்து கண்டிப்பா இன்னொரு யூஜிடிஆர்பியோ அல்லது second grade exam paper 1 TET pass பண்ண எழுதக்கூடிய செகண்ட் கிரேட் எக்ஸாமோ, பேப்பர் 2 பாஸ் பண்ண எழுதக்கூடிய யூஜிடிஆர்பி உங்க மேஜர் பேஸ் பண்ணியிருக்கிற எக்ஸாமோ வந்து பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து என்ன பண்ண முடியாது, என்ன பண்ணா கால்ஃபர் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ அது இது ப்ராக்டிக்கலாக உள்ளது சொல்றேன். நிறைய வீடியோஸ்ல வந்து நெக்ஸ்ட் ஒரு யூஜிடிஆர்பி வரும், அடுத்து ஒரு செகண்ட் கிரேட் டீச்சர் வரும்லாம் சொல்றாங்க. பட் அவங்க எந்த பேஸ்ல சொல்றாங்கன்னு தெரியல. நான் சொல்றது இந்த பேஸ்ல ப்ராசஸ் அப்படிங்கிற ஒரு டைம் ஒன்று இருக்கு இல்லைங்களா? இந்த எக்ஸாம் எடுத்துக்கிட்டாங்க, இதுக்கு இவ்வளவு ப்ராசஸ் இருக்கு, அடுத்து இந்த எக்ஸாம் எடுத்துக்கிட்டாங்க, இதுக்கு இவ்வளவு ப்ராசஸ் இருக்கு அப்படிங்கிற டைம் இருக்கு இல்லையா? அதை வச்சு சொல்றேன். ஸோ 2026 வரைக்கும் நிச்சயமா வந்து ஒரு இன்னொரு யூஜிடிஆர்பியோ அல்லது செகண்ட் கிரேட் எக்ஸாமோ வருவதற்கான சாத்தியங்கள் இல்லை. அதனால நீங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பிஜிடிஆர்பிக்கு ரெகுலரா படிச்சுட்டே இருங்க. ஸோ பிஜிடிஆர்பிக்கு படிச்சுட்டே இருக்கும்போது சைட் பை சைடு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா சைக்காலஜியுமே கொஞ்சம் கவர் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் வந்து சைக்காலஜி எப்படி நீங்க படிக்கணும், சைக்காலஜி எப்படி நீங்க வந்து அதை நோட்ஸ் எடுக்கணும், எப்படி நீங்க சைக்காலஜி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து வீடியோஸ் ரெடி பண்றேன். கிளாஸஸ்மே வந்து இப்போ இங்கிலீஷ்க்கு வந்து எதை படிக்கிறோம், எதை படிக்கலாம்னு அப்படின்னு சொல்லி நான் வந்து சஜஸ்ட் மட்டும் தான் பண்றேன். பட் சைக்காலஜி வந்து நம்ம கிளாஸஸ் எடுத்து வீடியோ வந்து போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது கண்டினியூ ஃபியூச்சர் டைம்ல வந்து அது கண்டினியூஸாக வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ மறக்காம எல்லாரும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ நீங்க உங்களுக்கு எந்த எக்ஸாம் படிக்கிறது அப்படின்னு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு அப்படின்னா என்னைய பொறுத்த வரைக்கும் நீங்க இப்போதைக்கு PGTRB எக்ஸாமுக்கு ஃபுல் ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். ஏன்னா PGTRB நீங்க ஒரு ஃபுல் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க இதுலயே சக்சஸ்ஃபுல்லா போயிட்டீங்க அப்படின்னா நோ ப்ராப்ளம். இல்லை இன்கேஸ் நான் என்னால பார்டர் மார்க் வரைக்கும் என்னால முடிஞ்ச வரைக்கும் எஃபோர்ட் போட்டேன் சார், பட் கொஞ்சம் பார்டர் மார்க் வந்துருச்சு, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னாக்க அடுத்து டெட் எக்ஸாம் எழுதிட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பா 26க்கு அப்புறம் ஒரு UGTRB வரும். ஸோ அந்த யூஜிடிஆர்பியில் பிஜிடிஆர்பியில் இருக்கக்கூடிய சிலபஸ் தான் முக்கால்வாசி அதுலேயும் இருக்குது. ஸோ நீங்க வந்து அதை சக்சஸ் பண்றதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ அதனால சொல்றேன், நீங்க பிஜிடிஆர்பியை வந்து ப்ரிஃபரன்ஸா எடுத்துக்கோங்க. சைட் பை சைடு வந்து டெட் எக்ஸாமுக்கு நீங்க சாரி டெட் எக்ஸாம்ல இருக்கக்கூடிய அந்த சைக்காலஜி சிலபஸ்க்கு மட்டும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதையும் ஒன் சைட் பை சைடு படிச்சுட்டே வாங்க. கண்டிப்பா நீங்க 2025 அல்லது 26ல ஒரு கவர்மெண்ட் டீச்சர் ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.